ஐயோ நம்ம இவரை போய் இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இங்கிட்டு அப்பத்தா வர்றாங்க. அடியே பாத்தியாடி, நீ அடிக்கடி போகாத, அவனே அவன் பொண்டாட்டிய பார்க்கட்டும், அப்பதான் அவனுக்கும் பொண்டாட்டி மேல கொஞ்சமாவது பாசம் இருக்குல்ல, அதை வெளிக்காட்டட்டும், இந்த சமயத்திலையாவது ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு அப்பத்தா வந்து மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா தமிழ் வந்து படிச்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க எனக்கு ரெண்டு நாள்ல நாளைக்கு காலையில பரீட்சை இருக்கு, கூடிய சீக்கிரம் நான் எல்லாம் படிச்சுட்டேன், இன்னும் கொஞ்சம் மட்டும்தான், நான் படிச்சுட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சேதுவும் கூடவே உட்கார்ந்துருக்காரு. சேது அப்படியே உட்கார்ந்துகிட்டே தூங்குறாரு. தமிழ் வந்து சேதுவை பாக்குறாங்க. சேதுவுக்கு காத்து வர்ற மாதிரி இல்ல. தமிழ் அப்படியே வீல் சேரை நகர்த்திட்டு போய் சேது பக்கம் ஃபேனை எடுத்து வச்சு தமிழ் வந்து சேதுவுக்கு போர்வையெல்லாம் பொத்தி விடுறாங்க. சேது அப்படியே தமிழ் கையை புடிச்சுக்கிறாரு. இத வந்து அப்பத்தா பார்த்துட்டு, ஆஹா இவ நடக்க முடியாம போனதும் ஒரு வகையில நல்லதா போச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா காலையில தமிழ் பரீட்சைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா வர்றாங்க. அப்பத்தா நான் பரீட்சைக்கு போகணும், யாராவது என்னையா அங்க கொண்டு போய் விட வருவாங்களா அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. உடனே அப்பத்தா சொல்றாங்க, அடியே நீ எதுக்குடி கவலைப்படுற, இந்தா இருக்கான்ல என் பேரன், என் பேரனே உன்னைய பரீட்சைக்கு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருவான், இதுல என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு அப்பத்தா கேட்கவும் தமிழ் அப்படியே சேதுவை பாக்குறாங்க. உடனே சேது வந்து, கிழவி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன இவளுக்கு முழு வேலைக்காரனாவே ஆக்கிருவ போல என்னைய அப்படின்னு சேது சொல்றாரு. உடனே அப்பத்தா சொல்றாங்க, அடே அடே பாவம்டா, அவ நைட்டும் பகலுமா படிச்சுக்கிட்டு இருந்தா, இந்த படிப்பை வச்சுதான் அவ முழுசா நம்பிக்கிட்டு இருக்கா, அவளும் டாக்டர் ஆகணும்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம மத்தியிலலாம் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்தா, இப்படி படிக்கிற பிள்ளைக்கு உதவி பண்றதுல ஒரு தப்பும் இல்லடா, நீ ஏன் போய் கூட்டிட்டு போயிட்டு வந்துரு, கருப்புனால இவளை தூக்க கொள்ள முடியாது, நீனா தூக்கி கொண்டுட்டு போயிருவ அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் சேது யோசிக்கிறாரு. ஐயா சேது என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்க, எனக்காக இவளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போ அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் சேதுவும் சரி உனக்காக நான் செய்யறேன் அப்படின்னு சேதுவும் ஒத்துக்கிறாரு. அப்புறம் தமிழை வந்து சேது அப்படியே வீல் சேரை புடிச்சு தள்ளிட்டு போறாரு. அப்பத்தா இத பாத்துட்டு, பாத்தியா அவனே ஒத்துக்கிட்டான், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவன்கிட்ட பேசி ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்துறணும் அப்படின்னு அப்பத்தா மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஈஸ்வரியும் சாவித்திரியும் பார்த்துட்டு, மதினி அங்க பாருங்க, அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா, சேது எங்கேயோ அவளை கூட்டிட்டு போறான் அப்படின்னு சாவித்திரி சொல்லுது. வாங்க நம்ம என்னன்னு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரி சித்ரா தாமரை நாளும் வருதுங்க. மாமா எங்க மாமா கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு தாமரை கேக்குது. உடனே சேது சொல்றாரு, இவ ஏதோ எக்ஸாம் எழுதணுமா, அதனாலதான் நான் கூட்டிட்டு போறேன், அப்பத்தாதான் என்னை கூட்டிட்டு போக சொன்னுச்சு, இவளுக்கு முக்கியமான பரீட்சையா, அதனாலதான் நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சேது சொல்றாரு. உடனே சாவித்திரி வந்து, என்ன சேது, இவ கால் இருக்கிற நிலைமைக்கு பரீட்சை எழுதுனா என்ன இப்போ, இப்ப நீதான் அதுக்கு இருக்கியா, இந்த வீட்டுல யாருமே இல்லையா அப்படின்னு சாவித்திரி கேக்குது. உடனே அப்பத்தா வந்து, அடியே என்னடி அவன் மனசை கெடுக்க பாக்குறீங்களா, நானே இப்பதான் அவன்கிட்ட பேசி கீசி அனுப்பி வச்சா நீங்க என்ன இங்க கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, போங்கடி என்கிட்ட அப்படின்னு அப்பத்தா எல்லாரையும் திட்டி விட்டுறாங்க. எதுவுமே வாய் பேச முடியல, அப்படியே அமைதியா நின்றுதுங்க. தமிழை சேது அப்படியே தூக்கி கார்ல உட்கார வச்சு வீல் சேரெல்லாம் எடுத்து உட்கார வச்சு தமிழை காலேஜுக்கு கூட்டிட்டு போறாரு. தமிழை சேது பாக்குறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தமிழ் கார்ல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே வர்றாங்க. சேது வந்துட்டு, ஓஹோ இவ ரொம்ப படிப்பாளியாத்தான் மாறிட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழை வந்து சேதுவே அந்த வீல் சேர்ல உட்கார வச்சு கிளாஸ் ரூம் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டாரு. தமிழை பார்த்ததுமே அந்த காலேஜ் மேம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. தமிழோட காலேஜ் மேடம் சொல்றாங்க, நீங்க ரொம்ப நல்ல ஹஸ்பண்டா இருக்கீங்க, மனைவி படிக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேதுவையும் பாராட்டுறாங்க. தமிழை வந்து சேது அப்படியே கூட்டிட்டு போயிட்டு அந்த எக்ஸாம் ஹால்ல வீல் சேரோட உட்கார வைக்கிறாரு. இதை பார்த்துட்டு அந்த காலேஜ் மேம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழும் வந்துட்டு சேதுக்கு வந்து நன்றி சொல்றாங்க. சரி சரி சீக்கிரமா எழுதிட்டு எனக்கு ஒரு போன் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சேதுவும் சொல்றாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.